ஹாய், ஹலோ, வணக்கம். நாங்கள் இன்றைக்கி என்னதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சிம் வந்து ஆர்டபிளில் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியாத ஆட்களுக்கான பதிவு தான் இது. சில நேரங்களில் சில பேருக்கு வந்து சிம் வந்து வேறு யாரும் எடுத்து கொடுத்துருக்கலாம். அந்த சிம்மை நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமோ 6 வருஷமோ 7 வருஷமோ பாவிச்சு கொண்டு இருப்பீங்க. ஆனால் இந்த சிம் அந்த ஆர்டபிளில் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியாமல் நீங்கள் பாவிச்சு கொண்டு இருக்கலாம். சரி, அப்படி தெரியாமல் இருக்கிறதால நிறைய பிரச்சனையும் இருக்குது. இப்போ சம்டைம் உங்களோட ஃபோனோட அந்த சிம் மிஸ் ஆகிட்டு உங்களுக்கு அதே சிம் தான் வேணுமென்று ஆஃபீஸ் போனீங்கன்னு சொன்னால் அந்த சிம் ஆட்டோ பேரில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று வரும். இப்போ இந்த நீங்கள் ஆட்டோ பேரில் இருக்குன்னு சொல்லி அவையிட்ட கேட்டு இனி அவையில் தொடர்பு கொண்டு அவையில் கூட்டிக் கொண்டு வந்து எடுக்கிறதுன்றது வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை. மற்றது அதுக்கான வேறு வழியும் இருக்குது. ஆஃபீஸ் போனீங்கன்னு சொன்னால் வேறு வழியிலையும் எடுக்கிற வழி ஒன்று இருக்குது. ஆனால் கொஞ்சம் தாமதம் ஆகும். சரி, இப்போ உங்களோட சிம் வந்து ஆட்டோ பேரில் இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கான ஒரு கோட் நம்பர் ஒன்று இருக்குது. அந்த என்ன கோட் நம்பர்னு சொன்னால் #123 #132#. சரி, அந்த ஆப்ஷனை நீங்கள் டயல் பண்ணீங்கன்னு சொன்னால் அதிலே வந்து காட்டும். இந்த ஆப்ஷன் வந்து கூடுதலாக டயலாக், மொபிட்டல், ஏர்டெலுக்கு வந்து காமனான ஆப்ஷன் தான். ஆனால் ஹச்சுக்கும் வந்து இதே ஆப்ஷன் தான். ஆனால் ஹச்சுக்கு இதே ஆப்ஷனை கொடுத்து நீங்கள் கீழே கோலன்னு கொடுத்தீங்கன்னா மெசேஜில் தான் காட்டும். இப்போ டயலாக்குக்கு வந்து எப்படின்னு சொல்லி காட்டுறேன். இதை டைப் பண்ணிவிட்டு கோலன்னு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து டயலாக் கொடுத்தோம்னா கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து சர்ச்சிங்கில் நிற்கிது. சர்ச் ஆனதுக்கு பிறகு இதில் காட்டுது பாருங்கள், நம்பர் 1ல் காட்டுது ஓனர்ஷிப் கன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஒன்று காட்டும். அதை ஒன்றை நாங்கள் கொடுத்துட்டு சென்ட்னு சொல்லி கொடுப்போம். கொடுத்தோம்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் சர்ச் ஆகும். சர்ச் ஆனதுக்கு பிறகு இதில் வந்து காட்டுது ஆட்டோபேயில் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுது. நீங்களும் இதே மாதிரி இதே ஃபார்மேட்டில் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோபேயில் இருக்குது என்னென்னு சொல்லி உங்களுக்கும் காட்டும். சரி, இதே மாதிரி உங்களுக்கு வேறு தகவல்கள் இல்லாட்டி உங்களுக்கு தெரியாத தகவல்கள் எதுவும் தேவைன்னு சொன்னால் கீழே கமெண்ட்ஸில் ஒரு பதிவு ஒன்று தாங்க, நான் அதுக்கு பதில் ஒன்று தாரேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன வீடியோஸ் சரி போட்டு நானும் உங்களுக்கு தெரியாத விஷயங்களை தெரியப்படுத்தி கொள்கிறேன்.